Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் கடப்பா செய்கிறதுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு நூறு கிராம் அளவு பாசிப்பருப்பு பாருங்கள், சின்ன கப்பால் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கலர் மாறாமல் கொஞ்சம் வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா வாசனை வந்துருச்சு, கொஞ்சம் செவந்து வந்திருக்கு. இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா பருப்பு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் இப்போ பருப்பு நல்லா வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு கப் அளவு நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் அது கூடவே சேர்த்து வேக வச்சிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு நல்லா வேக வச்சிடலாங்க. பருப்பு உருளைக்கிழங்கும் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம கடப்பாவுக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். ஒரு கால் மூடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கிறேன். நாலு பச்சை மிளகாய். நமக்கு வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான் இதுக்கு காரம் சேர்க்க போகிறோம். நம்ம வந்து மிளகாய் தூளெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் நான் நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டாக ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம எடுத்து வச்ச இந்த மசாலா கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கணும். இப்போ இதில் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பருப்பு உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதில் உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாங்க. ஏன்னா இதோடு சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு எல்லாமே மசிச்சிடும், நல்லா கொல கொலன்னு போயிடும். நம்ம சாப்பிட்றப்ப கொஞ்சம் உருளைக்கிழங்கு அங்கே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பருப்பை நல்லா நல்லா கடைஞ்சி விட்டுறலாம்.
பருப்பு நல்லா கடைஞ்சி விட்டாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானோன்னே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதுலேயே ஒரு சின்ன சைஸ் பட்டை சேர்த்துக்கலாம். ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை. இப்போ அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா வேக விடணும். ப்ரௌன் கலர் ஆகுற அளவுக்கு, அந்த அளவுக்குங்கக்கூடாது. வறுத்து விட்ட மாதிரி இல்லாமல் நல்லா வேகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கடப்பா நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக வெங்காயம் வேகிற அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் ரெண்டு பெரிய சைஸ் வே தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நமக்கு வந்து புளிப்புன்னா தக்காளி மட்டும்தான், அதனால தான் ரெண்டு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். நான் வந்து நாட்டு தக்காளி சேர்த்துருக்கேன், அதனால தான் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெங்களூர் தக்காளி அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் மூணு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசித்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு சேர்த்துடலாம். அடுத்ததாக அரைச்ச மசாலாவையும் இதிலே சேர்த்துடலாம். இப்போ அரைச்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து அதில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம பத்தலை அப்படின்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா இதை கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், ஒரு மூணு நாலு நிமிஷமாக நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக கடப்பா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி இட்லி தோசைக்கு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.